நம்முடைய அரசாங்கத்தினுடைய புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. நாடு முழுக்க ஏத்துக்கிட்டு இருக்கிறான், ஆனா இங்க மட்டும் ஏத்துக்க மாட்டான். ஒரு போட்டி அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், மோதல் போக்கை கடைபிடிக்கிறார்கள். இதனால் தமிழகம் மிகவும் பாதிக்கப்படுகிறது. இப்ப இவங்க தாக்கல் செஞ்சிருக்கிற பட்ஜெட் முழுக்கவே கடங்கார பட்ஜெட். இந்த பட்ஜெட் என்ன பட்ஜெட்டு? கடங்கார பட்ஜெட். இன்னும் ஏற்கனவே 9 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. நிதித்துறை செயலாளர் சொல்றாரு, இன்னும் 1 லட்சம் கோடி கடன் வாங்கணும், மொத்தம் 10 லட்சம் கோடி. ஒவ்வொரு மனிதனுடைய தலையிலும் ஒவ்வொரு குடும்பத்தினுடைய தலையிலும் 4 கோடி ரூபாய் வரை கடன் என்கிற அந்த சூழ்நிலையை இன்றைக்கு ஏற்படுத்தி இருக்கிறார்கள். தமிழக அரசாங்கம் பற்றாக்குறை பட்ஜெட், நஷ்டத்துல ஓடுது. ஆனா திமுக காரன் குடும்பம் நடத்துறான் பாத்தீங்களா, சினிமா, சாராய ஆலை, அவங்க நடத்தக்கூடிய 163 தொழில், அந்த தொழில் பூரா லாபம். ஆனா திமுக நடத்துற அரசு நஷ்டம். இந்த பணமெல்லாம் எங்க போகுது? கொள்ளையடிக்கிறாங்க. அதான் இன்னைக்கு டாஸ்மாக் ஊழல். இந்த டாஸ்மாக் ஊழல்ல 1000 கோடி ரூபாய் நடந்ததுங்கிறாங்க. யாராவது கேட்டா சிரிச்சிருவாங்க. ஏங்க 1000 கோடி தானே ஊழல்? 2G ஊழல் 1,70,000 கோடின்னாங்க. இது 2 லட்சம் கோடிக்கு மேல அதிகமா இருக்கும். 2G ஊழலை மிஞ்சக்கூடிய ஊழல் தான் இந்த டாஸ்மாக் ஊழல். இந்த ஊழல் அம்பலப்படுத்தப்பட வேண்டும். ஊரை அடித்து உலையில் போட்டு அப்பாவி மக்களுடைய உயிரை குடித்து இந்த பணத்தை பதுக்கி வைத்திருக்கிறார்கள். சாராய பணத்தை எதுக்குன்னா தேர்தலில் எல்லா மக்களுக்கும் விலை கொடுத்து வாங்கிடலாம். இந்த ஊழல் குற்றச்சாட்டின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நாளைய தினம் 17ஆம் தேதி டாஸ்மாக் அலுவலக முற்றுகை போராட்டத்தை பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அறிவித்திருக்கிறார். அதற்கு இந்து மக்கள் கட்சி தன்னுடைய முழுமையான ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறது. அதுக்கப்புறம் விவசாயிகள் பட்ஜெட் வந்திருக்குது. தேர்தல் வாக்குறுதியில கொடுத்த எதுவுமே நடக்கல. பயிர்க்கடன் ரத்து இருக்கா? நகைக்கடன் ரத்து இருக்குதா? இதெல்லாம் தேர்தல் வாக்குறுதியில சொன்னது தானே. அடுத்து நம்ம ஆட்சி தான், போங்க நகை அடமானம் வைங்க, நம்ம வந்தோம்னா ரத்து பண்ணிடுவோம். பேசினாரா இல்லையா உதயநிதி? தேர்தல் வாக்குறுதி மாதந்தோறும் மின் கட்டணம், 2 மாசத்துக்கு ஒரு முறை மின் கட்டணம் கணக்கு இல்ல, மாதந்தோறும் மின் கட்டணம். மின் கட்டண உயர்வு இருக்காது, இருக்குதா பட்ஜெட்ல? சொத்து வரி உயர்வு இருக்காது, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துவோம், கேஸ் மானியம் கொடுப்போம். ஒரு தேர்தல் வாக்குறுதியை கூட அவங்க நிறைவேற்றவில்லை. தேர்தல் பக்கத்துல வருதுங்கிறதுக்காக வாக்காளர்களுக்கு அந்த நேரத்துல நேரடியா பணம் கொடுக்கறதுங்கிறது வேற, அதுக்கு முன்னாடியே பணம் கொடுத்தோங்கிறதுக்காக மகளிருக்கு இந்த 1000 ரூபாய் உதவித்தொகை, மாணவர்கள் ஓட்டு போட வயசு வர்ற மாணவர்கள் பாருங்க, அவங்களுக்கெல்லாம் உதவித்தொகை.
சும்மா அந்த குழந்தைகளுக்கு சாக்லேட் மிட்டாய் கொடுத்து அவங்கள ஏமாத்துற மாதிரி ஒரு பட்ஜெட் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு பட்ஜெட்டுமே முழுக்க முழுக்க உள்நோக்கத்துடன் தயாரிக்கப்பட்டது. மக்கள் விரோத பட்ஜெட் இந்த பட்ஜெட். அவங்க வெற்று அறிவிப்புகள் தான் இந்த பட்ஜெட்ல இருக்குது. என்னென்ன வெற்று அறிவிப்புன்னா கேட்டா சிரிப்பீங்க. போன வருஷம் பட்ஜெட்லயும் 1500 கோடி ஒதுக்கி இருக்கிறான். எதுக்கு? அடையாற சுத்தம் பண்றதுக்கு. அதுக்கு முந்தின வருஷம் பட்ஜெட்லயும் 1500 கோடி ஒதுக்கி இருக்கிறான். எதுக்கு? அடையாற சுத்தம் பண்றதுக்கு. இந்த பட்ஜெட்லயும் என்னடா நீங்க ஒதுக்கி ஒதுக்கி என்ன பண்றீங்க? சும்மா வெற்று அறிவிப்பு தான், ஒரு வேலையும் நடக்கிறது இல்ல. அதனால இந்த மக்கள் திமுக அரசாங்கத்தினுடைய கொடுங்கோல் ஆட்சி, அதனால் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். வருகின்ற 2026 தேர்தலுக்கு உள்ளாக எப்படியும் நாம் இனி அடுத்த முறை பதவிக்கு வர்றது சந்தேகம். அதனால எந்தெந்த வகையில எல்லாம் திருட முடியும். கக்கூஸ் கிளீன் பண்றதுல திருடி இருக்கான் பாருங்க. கக்கூஸ் கிளீன் பண்றதுல திருடி இருக்கான். ஒரு கிளீன் பண்றதுக்கு 300 ரூபா இல்லைங்களா? ப்ளீச்சிங் பவுடர் வாங்குறான் பாத்தீங்களா, அதுல ஊழல் பண்ணியிருக்கான். இதெல்லாம் அந்த மந்திரிகளே சொன்னது. இப்படி அனைத்து வகையிலும் ஊழல் செய்து மிகப்பெரிய கொள்ளையர்களின் கூடாரமாக இன்றைக்கு தமிழகம் மாறி இருக்கிறது. சீக்கிரம் தமிழ்நாடு திவாலாயிரும்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கணும். மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து தேர்தல் நடக்குது இல்லைங்களா? தேர்தல் நடக்கும்போது இவங்க ஆட்சியில் இருந்தாங்கன்னா ஆட்சி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவார்கள். அதனால இந்த கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணிட்டு தேர்தல் நடத்தணும். மத்திய அரசு ஜனாதிபதி ஆட்சியின் கீழ் இங்க தேர்தல் நடத்தணும். அப்பதான் அந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்கறத கண்ட்ரோல் பண்ண முடியும். எல்லாம் இப்பவே திமுக அவங்க தேர்தல் வேலையில ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால மத்திய அரசாங்கத்திற்கு இந்த வேண்டுகோளை நாங்கள் முன்வைக்கிறோம். நீங்க ஏதாவது கேள்வி இருந்தா.